வாழ்க வளமுடன். உலக சமாதானம் கவி எண் நாற்பத்தி ஐந்து. பணம் பாசம் ஒழிந்துவிட்டால் அணுகுண்டால் பயம் இல்லை. நீதிக்கு முரணாயும் விஞ்ஞானத்தை நினைத்தபடி பயன்படுத்தும் காலம் இது. சோதிக்க வைத்திருக்கும் அணுகுண்டெல்லாம் சூடுற்று தானாக வெடிக்கச் செய்தும் சாதிப்பார் எதிர்த்தரப்பார். இதனை மேலும் தனித்தனியே சிறு அளவில் பலரும் செய்வார். பாதிக்காமல் மனிதர் வாழவென்றால் பணம் பாசம் அற்ற ஒரே ஆட்சி வேண்டும். தனக்கும் சமூகத்திற்கும் இன்றைக்கும் என்றைக்கும் நன்மையே இன்பமே விளைவிக்க தகுந்த வகையில் ஆற்றும் செயல்களே நீதி எனப்படும். இத்தகைய நீதிக்கு முரணாக கூட விஞ்ஞான அறிவை பயன்படுத்தும் அளவுக்கு துணிவடைந்த மக்கள் அதிகரித்த காலமாக இருக்கிறது இக்காலம். சோதனை செய்வதற்கு எனச் செய்து சேமித்து வைத்திருக்கும் அணுகுண்டுகளை அவை இருக்கும் இடத்திலேயே சூடு பிடித்து வெடித்து விடும்படி தூர தேசத்திலிருந்தே எதிரிகள் எதிர்காலத்தில் செய்துவிட முடியும், செய்வார்கள். சிறு அளவிலும் சாதாரண மக்களும் கூட அணுகுண்டுகளை தயார் செய்துவிட முடியும் என்று யூகிக்க இடம் இருக்கிறது. இத்தகைய விபரீத விளைவுகளால் உலக மக்கள் வாழ்வில் எவ்வளவு பயங்கர நிகழ்ச்சிகள் தோன்றும் என்று யூகித்து பாருங்கள். அவ்விதமான நிகழ்ச்சிகள் தோன்றாமல் தடுக்க வேண்டுமானால், மனித இனத்தை அணுகுண்டின் அபாயத்திலிருந்து காப்பாற்ற வேண்டுமானால் அது பணம் பாசம் அற்ற ஒரு உலக ஆட்சியினால் தான் முடியும். வேறு வழியே இல்லை.